நான் மானசீகமாக மன்னிப்பு கேட்ட மறு நிமிடம் பகவானிடமிருந்து ஒற்றை வார்த்தை உதிர்ந்தது, now you can go என்று சொல்லிவிட்டு பகவானும் எழுந்து விட்டார். வழக்கமாக பகவான் பிளஸஸ், எந்த பிளஸிங் இல்லை, now you can go, ஒரு கமாண்ட் மாதிரி பகவான் வந்தது. அப்படியே விட்டால் போதும் என்று அஞ்சி நடுங்கி ஓடி வாசலுக்கு வருகிறேன். நான் வருவதற்குள் பின்னாடியே பகவானுடைய கார் ரவி வந்துவிட்டது. அன்றிலிருந்து ஒரு முடிவிற்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்று வரை பகவான் இருக்கும் வரை தொடர்ந்து ஆசிரமம் சென்றேன். இப்போதும் சென்று கொண்டிருக்கிறேன். அங்கு என்ன நிகழ்ந்தாலும் நான் அதை வெறும் சாட்சியாக மட்டுமே பார்க்கிறேன். எங்கோ ஒரு ஓரத்திலே இருக்கின்ற என் மனதுள் எழுந்த அந்த புயலை பகவான் உணர்ந்து கொண்டு பனிரெண்டு மணிக்கு எல்லாருக்கும் பேட்டி கொடுத்த பிறகு என்னையே அழைத்து தான் யார் என்பதை வார்த்தை இல்லாமல் உணர்த்தி காட்டி என் மனதுள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி, மிகப்பெரிய கருத்து மாற்றத்தை ஏற்படுத்தி, இன்று வரை இந்த உலகை சாட்சியாக மட்டும் பார், இந்த உலகின் நிகழ்வுகளின் மீது ஒரு அபிப்பிராயம் சொல்வதற்கு, கருத்துக்களை சொல்வதற்கு உனக்கு யாரும் எந்த